என்ன சார் சொல்கிறீங்க? நம்ம கேப்டன் ஐயா தொடர்ச்சியாக இவ்வளோ நேரம் நடிச்சிருக்காரா? இன்றைக்கி புதுசு புதுசாக எத்தனையோ பேர் நடிக்க வந்துட்டாங்க. ஆனால் நம்ம கேப்டன் ஐயா மாதிரி இந்த மாதிரி நடிக்க யாராவது உண்டா?
இன்றைக்கி வந்து அவ்வளோ கடுமையான போட்டி இருக்குது, அவங்களுடைய பர்சனாலிட்டி தக்க வச்சுக்கிட்டு இருக்குது, ஹெல்த் கேர்லாம் வந்துருச்சு இப்போ. அன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இவர் என்ன பண்ணுவார்னா, சார் உங்களுக்கு பதினஞ்சு நாள் கொடுத்துருக்கேன், பதினஞ்சு இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் உங்களுக்கு தான், நீ என்ன வேணால் செஞ்சுக்க பாரு. ஸோ எல்லாருமே நைன் டு நைன் ஷூட்டிங் வைப்பாங்க, நைன் டு டுவெல் ஷூட்டிங் வைப்பாங்க. சில படங்கள் விடிய விடிய ஷூட்டிங் எடுத்து மறுநாள் காலையிலையும் வைப்பாங்க, போவார். அதெல்லாம் டேட் அவர் வந்து இதை அதை கால் ஷீட்டாக நாள் அப்படின்னு தான் பார்த்தாரு, கால் ஷீட்னு பார்க்கவே இல்லை அவர். ஒரு ஏவிஎம் எடுத்த படத்துக்கு வந்து மாநகர காவல் படத்துக்கு டெல்லி போயிட்டு ஜனவரி டுவெண்ட்டி போல் போயிட்டாங்க. குடியரசு தின விழா வரதில் நிறைய இடம் பர்மிஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. Sir seventy two hours non stop shooting முடிச்சுட்டு சென்னை வந்தார். Seventy two hours non stop shooting. அது ஏவிஎம் சரவணன் சார் அவர்கள் வந்து நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கார்.